இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் தன் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக போராடுகிறோம், குறிப்பாக பணம் சம்பாதிப்பதற்காக. ஒரு சிறு வயது குழந்தையிலிருந்து நன்றாக படி, நல்ல வேலை கிடைக்கும், அதிகமாக சம்பாதிக்கலாம், அனைவரும் வீட்டிலும் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம். ஆனால் இந்த உழைப்பின் பின்னால் ஒரு நிஜமான அமைதி கிடைக்கிறதா? நம்மை சுற்றி பலர் பணத்தை பெற்ற பின் கூட நிம்மதியோடு இல்லாமல் இருப்பதை பார்த்திருக்கிறோம் அல்லவா? புத்தர் சொன்னார், பணம் என்பது ஒரு கருவி மட்டுமே, வாழ்க்கையின் நோக்கமல்ல. பணம் உங்களுக்கு வசதியை தரலாம், ஆனால் வாழ்க்கையின் அர்த்தத்தை தர முடியாது. பணத்திற்காக வாழ்கிறோமா, வாழ்ந்து கொண்டே பணம் சம்பாதிக்கிறோமா? இது ஒரு வித்தியாசமுள்ள கேள்வி. ஆனால் நம்மில் பெரும்பாலோருக்கு இதற்கான பதில் தெரியாமல் போய்விடுகிறது. காலையில் தூங்கி எழுந்த உடனே வேலை நினைவு, காலை முதல் இரவு வரை ஒரு பைபாஸ் வாழ்க்கை, வேலை, சம்பளம், இஎம்ஐ, 2 நாள் விடுப்பு, பின்பு மீண்டும் அதே சுழற்சி. நீங்கள் வாழ்கிறீர்களா, இல்லை வேலைக்காக மட்டும் இருக்கிறீர்களா? பணத்திற்காக வாழும் வாழ்க்கை உணர்வுகளற்ற இயந்திரம் போல ஆகிவிடும். பணம் நம் வாழ்க்கைக்கு தேவையானது தான், ஆனால் எவ்வளவு? பணம் இல்லாமல் வாழ்க்கை செல்ல முடியாது என்பது உண்மை. ஆனால் அந்த பணம் நம்மை கட்டுப்படுத்த தொடங்குகிறதா? அதிக சம்பாதிக்க வேண்டும், எல்லோரையும் ஓவர்டேக் செய்ய வேண்டும் என்பதற்காக வாழ்க்கையை விட்டுவிடலாமா? பணம் ஒரு கருவி, மன நிம்மதிக்கு மாற்றாக இருக்க முடியாது. மாதம் 1 லட்சம் சம்பாதிக்கக்கூடிய நபருக்கு 2 லட்சம் சம்பாதித்தால் நன்றாக இருக்கும் என்று எண்ணுவதும், 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய நபருக்கு மாதம் 5 லட்சம் ரூபாய் சம்பாதித்தால் நன்றாக இருக்கும் என்ற ஆசை அதிகமாக இருக்கும். இந்த ஆசையின் முடிவே இல்லை. ஆனால் வாழ்க்கையின் கால எல்லை இருக்கிறது. பணத்திற்காக நீங்கள் இழைக்கிறீர்கள் உங்கள் நிம்மதி, உறவுகள், கனவுகள், ஆரோக்கியம். புத்தர் பணத்திற்கு எதிரானவர் அல்ல, ஆனால் அதில் மூழ்கி போவதை எச்சரித்தார். அவர் சொன்னார், உங்களுக்குள் அமைதியும் அர்த்தமும் இல்லாமல் சம்பாதிக்கும் பணம் உங்களை சுரண்டும். அறம் இல்லாத பணம், அறிவில்லாத ஆசை இரண்டும் வாழ்க்கையை அழிக்கும். அனைவருக்கும் பணம் தேவை, அதற்காக நாம் உழைக்க வேண்டும். ஆனால் அந்த உழைப்பு நம்மை அழிக்கக்கூடாது. பணத்துக்குள் வாழ்க்கையை புதைத்து விடாமல் வாழ்க்கையோடு பணத்தை சேர்த்து வாழ வேண்டும். வாழ்க்கையை வாழும்போது சம்பாதிக்கப்படும் பணம் சுகமளிக்கும். ஒவ்வொரு நாளும் பணம் சம்பாதிக்கிறேன் என்று நினைக்காதீர்கள், வாழ்க்கையை அனுபவிக்கிறேன் என்று நினையுங்கள். பணம் உங்கள் குறிக்கோள் அல்ல, ஒரு பயணத்தின் பக்கவழி சாதனை மட்டும். நீங்கள் சந்தோஷமாக இருந்தால்தான் அந்த பணத்திற்கும் அர்த்தம் இருக்கும். நீங்கள் பணத்திற்காக வாழ்ந்தால் வாழ்க்கை ஒரு கடமை மாதிரி ஆகிவிடும். ஆனால் நீங்கள் வாழ்ந்து கொண்டு பணம் சம்பாதித்தால் வாழ்க்கை ஒரு பொக்கிஷமாக மாறும். ஒருவன் நாளும் வேலை செய்கிறான், அதிக நேரம் பணிக்காக செலவிடுகிறான். ஆனால் அவன் மனதில் ஒரு எண்ணம்தான், இன்னும் அதிகம் சம்பாதிக்கணும்.
அதிக சம்பளம் வந்ததும் மகிழ்ச்சியை தேடுகிறான். ஆனால் அந்த மகிழ்ச்சி நீண்ட நாள் இருக்கிறதா? அதிர்ஷ்டம் கொண்டு ஒருவர் பணம் சேர்ந்தாலும் அதன் மீது பற்றுதல் இருந்தால் அது வலி தரும். புத்தர் பணத்தை திட்டவில்லை. ஆனால் பணத்தை பற்றிய ஆசை, பற்றுதல், அதில் மூழ்கிவிடும் மனநிலையை எச்சரித்தார். ஒரு மனிதனின் செல்வம் அவன் மன அமைதிக்கு வழிவகுக்கிறதா என்பதே முக்கியம். இல்லையெனில் அந்த பணம் அவனது நிம்மதியை திருடும். ஏன் நாம் பணத்திற்காக போராடுகிறோம்? மக்கள் பணமில்லாமல் வாழ முடியாது என்பதற்காக அல்ல, மற்றவர்கள் போல் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் போராடுகிறார்கள். பிறரை பார்த்து நம் வாழ்வை வாழக்கூடாது, அது துயரத்தில் முடியும். புத்தர் சொன்னார், ஒவ்வொருவருக்கும் தனி பாதை இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் தனி சந்தோஷம் இருக்கிறது. பிறரை ஒப்பிட்டு வாழும் வாழ்க்கை நிஜ வாழ்க்கை அல்ல. பண தேவை, ஆனால் வாழ்க்கையின் நோக்கமாக இருக்கக்கூடாது. பணம் ஒரு கருவி. மன நிம்மதி, அன்பு, தர்மம், வாழ்க்கையின் அர்த்தம் இவைதான் நிஜ செல்வம். புத்தர் சொன்னார், உங்களின் செல்வம் உங்கள் மனநிலையே. பணம் இல்லாமல் மனம் அமைதியாக இருந்தால் அதுவே உண்மையான செல்வம். நீங்கள் செய்யும் வேலை நிம்மதியை தருகிறதா என்பதை கேட்டுக்கொள்ளுங்கள். பணம் ஒரு நோக்கமல்ல, ஒரு சாதனை கருவி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதிகம் வேண்டுமென்று தவிக்காமல் தேவைக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்து கொள்ளுங்கள். பணம் சம்பாதிக்கும் வழியில் தர்மம், அன்பு, நேர்மை இவற்றை விட்டுவிடாதீர்கள். உண்மையான செல்வம் நல்ல மனம், தர்ம வழி, மற்றவர்களுக்கு உதவுவதில் இருக்கிறது. பணம் வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று, ஆனால் வாழ்க்கையின் நோக்கம் அல்ல. புத்தர் சொல்லும் இந்த உண்மையை நம்மால் உணர முடிந்தால் நாமும் பணத்திற்காக அல்ல, நம்முடைய மகிழ்ச்சிக்காக வாழலாம். பணம் தேடாதீர்கள், வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடுங்கள். அந்த வழியில் பணம் வந்து சேரும். பணம் சந்தோஷமாக சம்பாதிப்பது எப்படி? புத்தரின் வாழ்க்கை பாடம். பணம் வாழ்க்கையின் ஒரு பகுதியாகத்தான் இருந்தது, ஆனால் இப்பொழுது வாழ்க்கையின் நோக்கமாக மாறிவிட்டது. நமக்கு கேள்வி ஒன்று, பணம் சம்பாதிக்கிறோம், ஆனால் சந்தோஷமா சம்பாதிக்கிறோமா? பொதுவாக நாம் பணம் சம்பாதிக்கும் போது சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் பலருக்கும் அது ஒரு சுமையாக, ஒரு கவலையாக மாறிவிட்டது. நம் காலம் முழுக்க நம்மை சுற்றி ஒரு வட்டம், சம்பளம், லோன், இஎம்ஐ, இதிலே நம்முடைய பாதி வாழ்க்கை முடிவடைகிறது. இதில் எங்கிருந்து நமக்கு சந்தோஷம் வரும்? நம் வாழ்க்கையும் சந்தோஷமாக வாழ முடியும்? புத்தர் ஒரு ராஜகுமாராக பிறந்தவர். செல்வம், வசதி, அதிகாரம் அனைத்தும் இருந்தது. ஆனால் அவர் உணர்ந்தார், செல்வம் இருக்கலாம், ஆனால் அது நிம்மதி தரக்கூடியதல்ல. அவர் வாழ்க்கை சொல்லும் பாடம் என்னவென்றால், பணம் என்பது ஒரு கருவி, ஆனால் மன அமைதி இல்லாமல் அதில் சந்தோஷம் கிடையாது. அழகாக உழைத்து தர்மத்தோடு சம்பாதிக்கும் போது அந்த பணம் மன நிம்மதியும் தரும். பணத்தை சந்தோஷமாக சம்பாதிக்க உங்களுக்கு பிடித்த வழியில் சம்பாதியுங்கள்.
ஒருவருக்கு விவசாயம் என்றால் ரொம்ப பிடிக்கும், ஒருவருக்கு பிஸ்னஸ் செய்வது ரொம்ப பிடிக்கும், ஒருவருக்கு ஆட்டோ ஓட்டுவதும் ரொம்ப பிடிக்கும். இது போன்று மனதிற்கு ஏற்ப வேலை செய்தால் நாம் மகிழ்ச்சியோடு அந்த வேலையும் செய்வோம், நமக்கு தேவையான பணத்தையும் சம்பாதிப்போம். நீங்கள் செய்யும் வேலை உங்களுக்கு பிடிக்குமா இல்லை என்று நினைத்தால் அந்த பணம் ஒருபோதும் சந்தோஷத்துடன் வராது. புத்தர் சொன்னார், தவறான வழியில் சம்பாதித்த பணம் விரைவில் உங்களை அழிக்கும். நம் வாழ்க்கை பணத்துக்குள் வாழக்கூடாது, பணத்தோடு வாழ வேண்டும். ஒரு குடும்பம் சேர்ந்து சிரிப்பது, வீட்டில் நேரம் செலவிடுவது, இது போன்ற வாழ்க்கையே மகிழ்ச்சியான வாழ்க்கையாகும். பணம் பணம் என்று ஓடிக்கொண்டே இருந்தால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை விட்டுவிட்டு கடைசியில் நாம் மகிழ்ச்சியை தேடுகிறோம். மகிழ்ச்சி எங்கே உள்ளது? நமக்கு பிடித்த வேலையை செய்து கொண்டு நம் குடும்பத்தோடு ஒன்றிணைந்து வாழும் வாழ்க்கையை மகிழ்ச்சியான வாழ்க்கையாகும். சம்பாதிக்கிறீர்கள், ஆனால் உங்கள் வாழ்க்கையை பணத்துக்குள் புதைக்க வேண்டாம். நீங்கள் பணத்தை வைத்திருப்பதா, இல்லை அது உங்களை வைத்திருக்கிறதா? அமைதி இல்லாத பணம் சத்தம் தரும், அமைதியாக சம்பாதித்த பணம் சந்தோஷம் தரும். புத்தர் சொல்வதை கேளுங்கள். நீங்கள் பணம் சம்பாதிக்க வேண்டாம் என்பதில்லை, ஆனால் நீங்கள் பணத்திற்காக வாழக்கூடாது என்பதைத்தான் அவர் வலியுறுத்தினார். பணம் தேவையானது, ஆனால் சந்தோஷமாக சம்பாதிக்க அது மட்டும் போதாது. புத்தர் சொன்னார், உழைப்பு நேர்மையாக இருக்க வேண்டும், மனம் அமைதியாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மனம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மகிழ்ச்சியோடு வாழ வைக்கும். பணம் என்பது வாழ்க்கைக்கு தேவையான ஒரு கருவி. ஆனால் அது வாழ்க்கையை நோக்கமாக மாறும்போது நமக்குள்ளே நிம்மதி, நேர்மை, உறவுகள் அனைத்தும் நம் கையிலிருந்து விலகத் தொடங்குகிறது. புத்தர் சொல்வது போல் பணம் சம்பாதிப்பது தவறில்லை, ஆனால் அதை எந்த வழியில் சம்பாதிக்கிறோம், அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதில்தான் வாழ்க்கையின் தர்மமும் தீர்மானிக்கப்படுகிறது. நாம் பணத்துக்குள் புதையாமல் பணத்தோடு வாழக்கூடிய நம் மனநிலையை உருவாக்கி கொண்டால்தான் வாழ்க்கையின் உண்மையான மகிழ்ச்சி. பணம் உங்கள் கைப்பிடியில் இருக்கட்டும், ஆனால் உங்கள் மனப்படியில் இருக்க விடாதீர்கள். அமைதியான மனதுடன் சம்பாதிக்கப்படும் பணம் மட்டுமே வாழ்வில் அர்த்தம் தரும். புத்தர். ஒரு தொழிலதிபர் புத்தரை சந்திக்கிறார். என்னிடம் கோடிக்கணக்கில் பணம் இருக்கு, ஆனால் நான் தூங்க முடியல, எனக்கு எதுவுமே இன்பம் தருவதில்லை. புத்தர் அமைதியாக பதிலளிக்கிறார், பணம் உனக்கு சொந்தமல்ல, அது உன்னை வைத்திருக்கு. அதை நீ விட்டால்தான் சுதந்திரம் பெறுவாய். பணம் தேவையில்லைன்னு சொல்லலை, அது வாழ்க்கையின் ஒரு பகுதி. ஆனால் அதுவே வாழ்க்கை என்று நினைத்தால் உன் வாழ்க்கை போய்விடும். பணம் உன் வாழ்க்கையை உருவாக்கும் ஒரு கருவி, ஆனால் அதை நீ உயிர் போடக்கூடாது. புத்தர் சொன்னார், நீ சொந்தமாக வேலை செய், உழைத்த பணத்தில் சற்று கொடு, தானம் செய், அளவு கடந்து சேமிக்காதே. உன் பணத்தை எப்படி செலவழிக்கிறாய் என்பதில் தான் உன் மனிதநேயம் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.